அன்பார்ந்த Mass Debate channel நேயர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் முக்கியமாக நம்ம சொல்ல போகிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், கடந்த 3 ஆண்டுகளாக ரஷ்யா உக்ரைன் போர் என்பது உலகின் மைய பொருளாக, பேசும் பொருளாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருந்தது. அடுத்தது இஸ்ரேல் ஹமாஸ் இடையான போர் வந்து போய் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய உக்கிரமான யுத்தம் என்பது ஒரு உச்சகட்ட நிலையை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த ஒரு வார காலத்தில் அது அடைந்திருக்கிறது. இந்த யுத்தத்திற்கு மிக முக்கிய காரணம் அப்படின்னு நம்ம வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். காரணம் என்னன்னு சொன்னா, இரண்டாம் உலகப் போருக்கு பின்னாடி குறிப்பாக இன்றைய முன்னாள் சோவியத் யூனியன், இன்றைய ரஷ்யா, அந்த சோவியத் யூனியன் 90ல சிதைந்ததுக்கு பின்னாடி உலகின் ஒரே வல்லாதிக்க ரவுடியாக தனக்கு கீழ்தான் அனைத்து நாடுகளுடைய நலன்களும் அமெரிக்காவுடைய நலன்களை பிரதிபலிக்க வேண்டும் என்று அமெரிக்காவுடைய இந்த வெளியுறவு கொள்கையினுடைய கோட்பாட்டின் அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த யுத்தங்கள் வந்து தொடர்ந்து நடைபெறுகிறது. உலகத்துல எந்த நாடுகளும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா என்னுடைய நாட்டினுடைய இந்த இயற்கை வளங்கள் அனைத்து என்னுடைய நாட்டிற்கு, என்னுடைய தேசத்திற்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்சியாளர்களை வந்து அமெரிக்கா வந்து ஏற்றுக்கொள்ளாது. அப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க வந்து ஏற்கனவே வந்து சதாம் ஹுசேன் ஈராக்கினுடைய எண்ணெய் வளங்களை தேசிய உடைமையாக்கியதோடு மட்டுமில்லாமல் எண்ணெய் வர்த்தகத்தை வந்து அவர் வந்து யூரோல வந்து டாலரை தவிர்த்துட்டு யூரோல நடத்துறாரு. அதற்காக அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பேரழிவு ஆயுதங்கள் என்பது ஈராக்கில் இருக்கிறது என்று ஒரு பொய்யான காரணத்தை சொல்லி அமெரிக்கா வந்து ஈராக்கை சிதைத்து சதாம் ஹுசேனை தூக்கிலிட்டு கொன்றது. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா லிபியாவை சிதைத்து கடாஃபியை, அந்த நாட்டினுடைய அதிபராக இருந்த கடாஃபியை கொன்றிருக்கிறது. அதுக்கு அடுத்து சமீபத்தில் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சிரியாவை சிதைத்து அந்த நாட்டினுடைய பல் ஆஷார் ஆசாத் ஆட்சியை வந்து இன்னைக்கு ஒரு IS தீவிரவாதியிடம் அந்த அரசை வந்து அமெரிக்கா ஒப்படைத்திருக்கிறது. ஆசாத் வந்து சிரியாவுடைய டமாஸ்கஸ் தலைநகர் டமாஸ்கஸில் இருந்து ரஷ்யாவுக்கு தப்பிச் செல்ல வேண்டிய நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு வந்து காரணம் என்ன, மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அரபு அந்த நாடுகளுடைய எண்ணெய் வளங்களை கொள்ளையடிக்க அமெரிக்காவுடைய பெரு நிறுவனங்கள் கட்டுப்பாட்டில் அது இருக்க வேண்டும் என்பதற்குரிய ஒரே நோக்கத்திற்காகத்தான் வந்து பாத்தீங்கன்னா மத்திய கிழக்குல இந்த எண்ணெய் வளம் மிக்க இந்த நாடுகளை மிரட்டுவதற்கு, அரபு நாடுகளை மிரட்டுவதற்கு ஒரு ரவுடியாக அமெரிக்காவில் உருவாக்கப்பட்ட நாடுதான் இஸ்ரேல். அதாவது அமெரிக்காவுடைய அடியாளாக மத்திய கிழக்கு பிராந்தியத்துல அமெரிக்காவுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டுவதற்கு அது இஸ்ரேல் வந்து அதற்கான வேலையை வந்து செய்து கொண்டிருக்கிறது. இதனுடைய ஒவ்வொரு உத்தரவும் எங்க இஸ்ரேலுக்கு எங்கிருந்து வரும்னா வாஷிங்டன்ல இருந்து தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வருது. இன்னைக்கு ஈரான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு இஸ்ரேல் வந்து 90க்கும் மேற்பட்ட அணு ஆயுதங்களை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நாடு. ஆனா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஈரான் வந்து தொடர்ந்து அணுசக்தியை வந்து ஆக்கப்பூர்வமான காரணங்களுக்காகத்தான் நாங்கள் வந்து பயன்படுத்துகிறோம் என்று தொடர்ந்து சொல்லியும், ஐநாவினுடைய அணுசக்தி முகமை வந்து ஈரானில் வந்து அணு ஆயுதங்கள் எதுவும் இல்லை, இருப்பதற்கான ஆதாரங்கள் இல்லை என்று சொன்ன பிறகும் தொடர்ந்து அமெரிக்கா வந்து தன்னுடைய மிரட்டலுக்கு தான் சொல்லக்கூடிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வேண்டும் என்று தொடர்ந்து ஈரானை அது அமெரிக்கா மிரட்டியது. பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கும் போதே இஸ்ரேலுக்கு வந்து மறைமுகம் உத்தரவு போட்டு ஈரான் மீதான தாக்குதலை அது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அமெரிக்காவுடைய கட்டளைக்கு இணங்கி தான் இஸ்ரேல் வந்து ஈரான் மீதான தாக்குதலை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நடத்தி கொண்டிருக்கிறது. இப்ப இந்த தாக்குதல் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அமெரிக்காவோ இஸ்ரேலோ வந்து எதிர்பார்த்த மாதிரி இந்த தாக்குதல் என்பது இல்லை அப்படின்றது தான் இது. ஏன்னா ஈரானினுடைய தாக்குதல் என்பது மிகப்பெரிய அளவுக்கு இஸ்ரேலை வந்து இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவிவை, இஸ்ரேலுடைய துறைமுக நகரமான ஹைஃபாவை உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சிதைத்திருக்கிறது. ஈரானுடைய ஹைபர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணை பாக் 1 இந்த ஏவுகணை வந்து இஸ்ரேலுடைய வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தாக்கி இருக்கிறது. இப்ப என்னன்னா இந்த இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நேத்தன்யாகு இந்த போரில் அமெரிக்காவையும் இழுக்க முயற்சித்துக் கொண்டிருக்கிறார். இந்த போர்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அமெரிக்கா மக்கள் வந்து 60% பேர், நான் சமீபத்தில் நடத்த கருத்து கணிப்புல 60% பேர் இந்த மோசமான போர்ல அமெரிக்காவை பங்கேற்க கூடாது. அதுலயும் டொனால்ட் ட்ரம்ப் இருக்கக்கூடிய குடியரசுக் கட்சியில 55% பேர் வந்து இந்த போர்ல அமெரிக்கா ஈடுபடக்கூடாதுன்னு, ஜனநாயக கட்சியில வந்து 65% பேர் இந்த போர்ல அமெரிக்கா ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஈரான் அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்ப் வந்து அப்பட்டமாக ஈரானுடைய உச்சபட்ச தலைவராக இருக்கக்கூடிய அயத்துல்லா காமினியை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மிரட்டுகிறார். ஈரான் வந்து சரணடைய வேண்டும் என்று மிரட்டுகிறார். ஆனா பதிலுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா ஏதாவது தாக்குதல் தொடுத்தால் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஈரான் இஸ்ரேலை தாக்குவதை விட எங்களுக்கு அமெரிக்காவுடைய படைத்தளங்களை தாக்குவது வந்து எங்களுக்கு வந்து எளிது அப்படின்னு சொல்லி ஈரானுடைய பாதுகாப்பு கவுன்சில் வெளியுறவு கொள்கை துணைத் தலைவராக இருக்கக்கூடிய மகமூத் நபவியான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு அமெரிக்காவுடைய படைத்தளங்களை தாக்குவது எளிது. அமெரிக்கா வந்து 50,000 ராணுவ வீரர்களை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அரபு நாடுகள், ஈரானுக்கு அருகில் இருக்கக்கூடிய அரபு நாடுகளில் தன்னுடைய ராணுவ தளங்களை வந்து ராணுவ தளங்களை நிறுத்தி வைத்திருக்கிறது. ஆக ஈரானுடைய தாக்குதலுக்கு இந்த அமெரிக்காவுடைய ராணுவ தளங்களும் ஈரானுக்கு அருகில் இருக்கக்கூடிய ராணுவ தளங்களும் அதனுடைய அங்க இருக்கக்கூடிய அமெரிக்கா வீரர்களும் எளிதில் இலக்காவார்கள் என்பதுதான் இது. இந்த உடனடியாக இன்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா ரஷ்ய அதிபர் புட்டினும் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கும் வந்து உடனடியாக இந்த தாக்குதலை நிறுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இந்த தாக்குதல் வந்து இந்த போர் என்பது அது இஸ்ரேல் ஈரானுடன் வந்து முடிய போகுது. இது உலகம் முழுக்க பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியது. ஏன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இஸ்ரேல் ஈரான் வந்து இப்போ வந்து அமெரிக்காவுடைய எண்ணெய் நிறுவனங்கள் ஐரோப்பிய நாடுகளுக்கு கச்சா எண்ணெய் கொண்டு போக செல்லக்கூடிய ஹார்முஸ் அந்த கடல் பகுதி வந்து மூடிவிட்டது. இதனால ஏற்கனவே உக்ரைன் போரால வந்து ரஷ்யா உக்ரைன் போரால ஐரோப்பிய நாடுகளில் கச்சா எண்ணெய் விலை வந்து எரிபொருள் விலை கடுமையாக உயர்ந்து அனைத்து உணவுப் பொருட்களுடைய விலைகளும் உயர்ந்திருக்கிறது. இப்ப திருப்பி இப்ப மீண்டும் வந்து இந்த ஹார்முஸ் கடல் பகுதியை மூடுவதன் மூலம் அமெரிக்கா எண்ணெய் நிறுவனங்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஐரோப்பாவுக்கு கச்சா எண்ணெய் கொண்டு போவதில் வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பின்னடைவு ஏற்படும். ஈரானிடமிருந்து இந்தியாவும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு கச்சா எண்ணெய் வந்து வாங்குகிறது. அதனால இதுவும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தடைப்பட்டா இந்தியாவிலும் எரிபொருள் என்பது விலை என்பது உயரும் என்பதுதான் இது. இந்த போருக்கு மிக முக்கிய காரணம் மத்திய கிழக்கு ஆசியாவில தன்னுடைய மேலாதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்கு இஸ்ரேல் என்ற அடியாளின் மூலம் இந்த போரை அமெரிக்கா நடத்தி அப்பாவி மக்களை படுகொலை செய்கிறது என்பதுதான் நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இப்ப இதற்கு எதிராக நாம் இதுக்கு எதிராக வந்து மனித குலம் ஒற்றுமையாக இருந்து போருக்கு எதிரான நடவடிக்கைகளில் நாம் ஈடுபட வேண்டும் என்பதை தான் நம்ம வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது அப்படின்றது தான் நம்ம வந்து பார்க்க வேண்டிய விஷயம்.